ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருளினுடைய நேரத்தில் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சிவன்மலை சுவாமி சுப்பிரமணிய கோவில் அப்படிங்கிறது வந்து முருகப்பெருமானுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த திருத்தலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு மிகுந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருள் அப்படிங்கிறது இந்த உலகத்தில், இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. அதாவது முருகப்பெருமானை நேரடியாக பக்தர்களினுடைய கனவுல காட்சி தந்து இந்த பொருளை வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து சொல்லுவார். அந்த பொருளை வந்து கோவிலில் இருக்கக்கூடிய பூசாரிகளிடம் வந்து பக்தர் தெரிவித்து அது வந்து பூ போட்டு பார்ப்பாங்க. வெள்ளை நிற பூ வந்துச்சுன்னா பக்தர் சொன்ன பொருளை வந்து சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பட்டியல வந்து வைக்கப்படும். அந்த பொருள் வந்து அடுத்த பக்தர் கனவுல வந்து சொல்கிற வரைக்கும் அந்த பொருளுக்கு வந்து பூஜைகள் வந்து தினம்தோறும் நடத்தப்படும். அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய அந்த பொருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த பொருள் இந்த உலகத்தில், இந்த சமுதாயத்தில் பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அது தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பட்டியல வைக்கக்கூடிய அந்த பொருளினுடைய நேரத்தில் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஜோதிட ரீதியாக பார்க்கப்படுது. பொதுவாகவே கிரக நிலைகள் வந்து தங்களுடைய நேரங்களில், தங்களுடைய நிலைகளில் அவ்வப்போது மாற்றத்தை உருவாக்கும். அதிலும் அந்த கிரகம் மாற்றத்தை உருவாக்கும் போது அதில் வந்து நமக்கு பலன்கள் வந்து வேறுபடும். அதிலும் குறிப்பாக இன்னும் வந்து சிறப்புக்குரியது அப்படின்னா இந்த மாதிரியான விசேஷமான நேரங்களில் வந்து, அதாவது அமாவாசை, பௌர்ணமி திதிகள் நேரத்தில், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரியான முக்கியமான ஒரு நிகழ்வின் போது கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை இல்லை மாற்றத்தை அது ஏற்படுத்தலாம். அந்த வகையில் தற்போது இந்த நிகழ்வின் போது கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை உருவாக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல்வேறு வகைகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுங்க. இந்த மாற்றங்கள் பெரும்பாலும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமை, பொருளாதார வளமை சற்று ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். திடீர் வரவு இருக்கும், திடீர் நஷ்டம் இருக்கலாம், திடீர் செலவுகள் ஏற்படலாம். செலவுகளை கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆடம்பர செலவுகளை மட்டும் இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. உறவினர்களினுடைய வருகை இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். நண்பர்களினுடைய சேர்க்கை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்களும் உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய நண்பர்கள் மூலமாக சிலருக்கு நன்மைகளும் உதவிகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தாயின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க பாருங்க. திருமணத்திற்கு நீங்கள் வரன் தேடுறீங்க, திருமண முயற்சியில் ஈடுபடுறீங்க அப்படின்னா திருமணத்திற்கு வரன் தேடக்கூடிய முயற்சிகளை சற்று பொறுமை அவசியம் காக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. இருக்கக்கூடிய வீட்டை மாற்றக்கூடிய முயற்சியில் தற்போது ஈடுபட வேண்டாங்க, அது பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் பெருமை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலத்தில் சில சலுகைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உற்சாகமாகவும் காணப்படுவீங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கிறவங்க அதற்கான முயற்சிகளை தற்போது மேற்கொள்ளலாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மறைமுக எதிரிகள், மறைமுக எதிர்ப்புகள் போன்றவை அடிக்கடி தொந்தரவு செய்யத்தான் செய்யும். அதனால சிந்தித்து செயல்படுவது அவசியமான ஒன்றுங்க. கிரகங்களினுடைய அமைப்பு பெரும்பாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு அதாவது பிரச்சனைகளை பெரிதாக்காம பார்த்து கொள்ளும். ஆனால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வகையில் இந்த காலம் அமையப்பெறுகிறது. 1000 பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தாலும் அதை நீங்கள் திறம்பட எளிதாக தைரியமாக எதிர்கொண்டு வெற்றி காணக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு மற்றொரு புறம் இருக்கிறது அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் சந்தோஷப்படலாம்.
சனி பகவானினுடைய தாக்கம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சற்று அதிகமாகவே இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எதற்கெடுத்தாலும் கோபப்படுவது, எதற்கெடுத்தாலும் டென்ஷன் ஆகுறது போன்ற விஷயங்களை அறவே தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி ஏதாவது முக்கிய முடிவு நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தீர ஆலோசனை பண்ணுங்க, ஆற போட்டு முடிவெடுங்க. ஒரு முறைக்கு 1000 முறை கூட நீங்கள் யோசித்து முடிவெடுங்க. ஆனால் டக்கு டக்குன்னு உடனுக்குடன் நீங்கள் முடிவெடுக்கிறதோ, அவசரத்தில் முடிவெடுக்கிறதோ, இல்லை இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ற மாதிரியான ஒரு அலட்சியத்தில் முடிவெடுக்கிறதோ வேண்டாம். அது உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்திடும். திருமண வரனை பொறுத்த வரைக்கும் பொறுமை அப்படிங்கிறது அவசியமாகிறது. அவசர அவசரமாக பெண் பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறதுன்னு பார்த்து தேவையில்லாத பிரச்சனையில் சிக்காதீங்க. அதனால் பெண் திருமண முயற்சியில் ஈடுபடுறீங்க அப்படின்னா நிதானமாக இருங்க, பொறுமையாக எல்லாத்தையும் தீர ஆலோசனை பண்ணுங்க. அந்த குடும்பம் சரி வருமா, எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு ஏற்றவாறு உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஏற்றவாறு அந்த வரன் இருக்க பெறுமா அப்படிங்கிறத 1000 முறை யோசித்த பிறகு திருமண முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அவசர அவசரமாக பெண் கிடைச்சா போதும், மாப்பிள்ளை கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி அவசர அவசரமாக திருமண முயற்சிகளில் ஈடுபடாதீங்க. அது வந்து எதிர்காலத்தில் வந்து பிரச்சனையை கண்டிப்பாக உண்டு பண்ணும். அதனால் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும், திருமண வரனை பொறுத்த வரைக்கும் பொறுமை காப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. சிந்தித்து செயல்பட வேண்டியது அதை விட முக்கியமான ஒன்று. அதே மாதிரி உத்தியோகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உத்தியோகத்தில் பலவிதமான எதிர்ப்புகள் உங்களுக்கு இருந்திருக்கும். சக பணியாளர்களே உங்களுக்கு வந்து விரோதிகளாக மாறியிருப்பாங்க. வார்த்தைகளை கடினமாக பிரயோகிக்கப்படுத்தக்கூடாதுங்க. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், மேல் அதிகாரிகளுக்கு மரியாதை கொடுத்து நடக்க வேண்டியதும் அவசியமாகிறது. சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட டென்ஷன் ஆகக்கூடாதுங்க. மனதை ஒருநிலைப்படுத்துங்க. அதற்கு தினமும் 10 நிமிடம் ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு நாளையும் துவங்குங்க. அந்த நாள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்லதை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா மிக மிக அழகாக அம்சமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா சில விஷயங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து கண்ணும் காணாமல் செல்ல வேண்டியதும் அவசியமாகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் தோற்றத்திலையும் சரி, புத்திசாலித்தனத்திலையும் சரி, உங்களை மிஞ்ச யாராலும் இருக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு நீங்கள் உங்களுடைய தகுதியை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் அமைய பெறுங்க. உங்களுடைய பேச்சு திறமையின் காரணமாக சில விஷயங்களை நீங்கள் சாதித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து உடன் பணி புரிபவர்களால் சில நேரங்களில் வந்து பிரச்சனைகளும் ஏற்படலாம், சில நேரங்களில் சந்தோஷமும் உருவாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியங்க. இந்த காலம் முழுவதும் கவனக்குறைவாக எந்த ஒரு வேலையையுமே நீங்கள் செய்யக்கூடாது. உங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தான் அந்த பொறுப்புகளில் கவனமாக இருக்க வேண்டுமே தவிர அந்த பொறுப்பை அடுத்தவர்கள் கையில் நீங்கள் ஒப்படைக்கக்கூடாது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பெயரையும் அடுத்தவர்கள் வந்து தட்டி செல்வாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு வந்து பழி வந்து உங்கள் மேலே சுமத்தப்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து வரக்கூடிய பழியையும் உங்கள் மேலே போட்டு விடுவாங்க. கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதும் வந்து முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கடன் சுமையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக ஓரளவுக்கு மனபாரம் குறையவும் ஆரம்பிக்கலாம். இந்த காலத்தில் பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகளுக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முற்றுப்புள்ளி வைக்க ஆரம்பிச்சிடுவீங்க.